வணக்கம். இது ibc தமிழின் பிரதான செய்திகள். முதலில் தலைப்புச் செய்திகள்.
ஸ்ரீலங்கா நாடாளுமன்ற தேர்தலுக்கான ஏற்பாடுகள் நிறைவு. பதிமூவாயிரத்து முன்னூற்று பதினான்கு வாக்களிப்பு நிலையங்கள் தயார் நிலையில். ஸ்ரீலங்காவின் அரசியல் தலைவர்களுக்கு வழங்கப்பட்ட துப்பாக்கிகளை மீள கையளிக்க காலக்கெடு. சட்டத்தை மீறுபவர்களுக்கு எதிராக விசாரணை. தேசிய மக்கள் சக்தியின் வேட்பாளர்களுக்கு எதிராக அவதூறு காணொளி. விசாரணைகளை தீவிரப்படுத்திய காவல்துறை. தெலுங்கு பேசும் மக்களை சர்ச்சைக்குரிய வகையில் பேசிய நடிகை கஸ்தூரி கைது செய்வதற்கு இரண்டு தனிப்படைகள். டொனால்ட் ட்ரம்ப் நிர்வாகத்தில் இடம் பிடிக்க உள்ள எலான் மஸ்க் திறன் திணைக்களத்தின் தலைவராக தெரிவு.
இனி விரிவான செய்திகள். இலங்கையில் நாளைய தினம் நாடாளுமன்ற தேர்தல் நடைபெறவுள்ள நிலையில் வாக்குப்பட்டிகள் கொண்டு செல்லும் நடவடிக்கைகள் இடம்பெற்றுள்ளன. நாடளாவிய ரீதியில் உள்ள பதிமூவாயிரத்து முன்னூற்று பதினான்கு வாக்களிப்பு நிலையங்களுக்கு வாக்குப்பட்டிகள் மற்றும் எழுதுபொருட்கள் விநியோகிக்கப்பட்டுள்ளதாக தேர்தல்கள் ஆணைக்குழு தலைவர் சமன் ஸ்ரீ ரத்நாயக்க தெரிவித்தார்.
யாழ் மாவட்ட வாக்கு எண்ணும் நிலையமான யாழ்ப்பாணம் மத்திய கல்லூரியிலிருந்து அனைத்து வாக்கு சாவடிகளுக்குமான வாக்குப்பெட்டிகள் எடுத்துச் செல்லும் பணிகள் இன்று காலை எட்டு மணிக்கு ஆரம்பமாகியிருந்தது. வாக்களிப்பு நிலையங்களுக்கான வாக்குப்பெட்டிகள் அரசு ஊழியர்களின் பங்களிப்பில் காவல்துறையினரின் பாதுகாப்புடன் எடுத்துச் செல்லப்பட்டுள்ளன. நெடுந்தீவு, நைனாதீவு, அனலைதீவு மற்றும் எழுவைத்தீவு பகுதிகளுக்கு வாக்குப்பெட்டிகளை எடுத்துச் செல்ல போக்குவரத்து ஒழுங்குகள் செய்யப்பட்டிருந்தன. அசம்பாவிதங்களை தவிர்க்கும் நோக்குடன் விசேட அதிரடி படையினரும் பாதுகாப்பு பணியில் ஈடுபடுத்தப்பட்டுள்ளனர். கிளிநொச்சி பழைய மாவட்ட செயலக வளாகத்திலிருந்து வாக்குப்பெட்டிகள் வாக்களிப்பு நிலையங்களுக்கு அனுப்பி வைக்கப்பட்டுள்ளன. மாவட்டத்தின் தேர்தல் ஏற்பாடுகள் அனைத்தும் பூர்த்தி அடைந்துள்ளதாக மாவட்ட தெரிவத்தாட்சி அலுவலரும் அரசாங்க அதிபருமான எஸ் முரளிதரன் தெரிவித்துள்ளார். மாவட்டத்தில் தேர்தல் கண்காணிப்புக்காக உள்நாட்டு மற்றும் வெளிநாட்டு தேர்தல் கண்காணிப்பாளர்களும் கடமையில் ஈடுபட்டுள்ளனர். வன்னி தேர்தல் மாவட்டத்தில் உள்ள முன்னூற்று எண்பத்தி ஏழு வாக்களிப்பு நிலையங்களுக்குமான வாக்குப்பெட்டிகள் மற்றும் வாக்குச்சீட்டுகள் காவல்துறையினரின் பாதுகாப்புடன் இன்று அனுப்பி வைக்கப்பட்டதாக வன்னி மாவட்ட தெரிவத்தாட்சி அலுவலரும் வவுனியா அரசு அதிபருமான பி ஏ சரத்சந்திர தெரிவித்தார்.
முல்லைத்தீவு மாவட்டத்தின் அனைத்து வாக்கெடுப்பு நிலையங்களுக்கும் வாக்குப்பெட்டிகள் அனுப்பி வைக்கப்பட்டுள்ளன. முல்லைத்தீவு மாவட்டத்தின் வாக்கெண்ணும் மத்திய நிலையமாக செயற்பட்டு வரும் முல்லைத்தீவு மகா வித்தியாலயத்திலிருந்து நூற்று முப்பத்தி ஏழு வாக்கெடுப்பு நிலையங்களுக்கு வாக்குப்பெட்டிகள் அனைத்தும் காவல்துறையினரின் பாதுகாப்புடன் பேருந்துகளின் மூலம் எடுத்துச் செல்லப்பட்டுள்ளன.
இன்றைய தினம் முல்லைத்தீவினுடைய வாக்கெண்ணும் மத்திய நிலையமாக காணப்படுகின்ற முல்லைத்தீவு மகா வித்தியாலய வளாகத்திலிருந்து இன்று காலை ஏழு மணி முதல் பூரண போலீஸ் பாதுகாப்போடு வாக்கெண்ணும் வாக்கெடுப்பு நிலையங்களுக்காக வாக்குப்பெட்டிகள் எடுத்துச் செல்லப்பட்டிருக்கின்றன. தற்போது அனைத்து வாக்குப்பெட்டிகளும் எடுத்துச் செல்லப்பட்டு வாக்கு வாக்கெடுப்பு நிலையங்கள் தயார்படுத்தப்படுகின்ற நிலைமை காணப்படுகின்றது. முல்லைத்தீவு மாவட்டத்தை பொறுத்தளவிலே இந்த பாராளுமன்ற தேர்தலிலே எண்பத்தி ஆறாயிரத்தி எண்ணூற்றி எண்பத்தி ஒன்பது பேர் வாக்களிப்பதற்கு தகுதி பெற்றிருக்கின்ற நிலைமையிலே இதற்கான வாக்கெடுப்புகள் நாளை காலை ஏழு மணி முதல் ஆரம்பமாக இருக்கின்றது. அதற்கான அனைத்து ஏற்பாடுகளும் பூர்த்தி செய்யப்பட்டிருப்பதாக முல்லைத்தீவு தேர்தல் திணைக்களம் அறிவித்திருக்கின்றது. ibc tamil செய்திகளுக்காக முல்லைத்தீவு மகாவித்தியாலய வளாகத்திலிருந்து சண்முகம் தவசீலன்.
மன்னார் மாவட்டத்தில் தெரிவு செய்யப்பட்ட தொன்னூற்றி எட்டு வாக்களிப்பு நிலையங்களுக்கு வாக்குப்பெட்டிகள் காவல்துறையினரின் பாதுகாப்புடன் மன்னார் மாவட்ட செயலகத்திலிருந்து எடுத்துச் செல்லப்பட்டுள்ளன.
ஐயா கொஞ்சம்.
திருகோணமலையில் பிரதான வாக்கெண்ணும் நிலையமான விபுலானந்தா கல்லூரியில் இருந்து இன்று காலை முதல் முன்னூற்று பதினெட்டு வாக்களிப்பு நிலையங்களுக்கும் வாக்குப்பெட்டிகள் கொண்டு செல்லப்பட்டுள்ளன. திருகோணமலை மாவட்டத்தில் மூன்று லட்சத்து பதினேழாயிரத்து தொள்ளாயிரத்து இருபத்தி ஐந்து வாக்காளர்கள் வாக்களிக்க தகுதி பெற்றுள்ளனர். தேர்தலுக்காக நான்காயிரம் அரச ஊழியர்கள் பணியில் அமர்த்தப்பட்டுள்ளனர் எனவும் தேர்தல் முறைப்பாடுகளாக இதுவரை ஐம்பத்தி ஆறு சிறு முறைப்பாடுகள் பதிவாகியுள்ளதாகவும் மாவட்ட அரசாங்க அதிபர் தெரிவித்துள்ளார். மட்டக்களப்பில் வாக்கெண்ணும் நிலையமாக விளங்கும் இந்த கல்லூரியிலிருந்து காவல்துறையின் பாதுகாப்புடன் வாக்குப்பெட்டிகள் வாக்கெடுப்பு நிலையங்களுக்கு அனுப்பி வைக்கப்பட்டுள்ளன.
பத்தாவது பாராளுமன்ற தேர்தலுக்கான சகல நடவடிக்கைகளும் மட்டக்களப்பு மாவட்டத்தில் பூர்த்தி செய்யப்பட்டுள்ளதாக மாவட்ட அரசாங்க அதிபரும் தேர்தல் தெரிவத்தாட்சி அதிகாரியுமான திருமதி ஜே ஜே முரளிதரன் தெரிவித்துள்ளார். இந்த நிலையில் மட்டக்களப்பு மாவட்டத்தில் நானூற்றி நாற்பத்தி ரெண்டு வாக்களிப்பு நிலையங்களில் வாக்கெடுப்புகள் நடைபெறவுள்ளன. இன்றைய தினம் மட்டக்களப்பு இந்து கல்லூரியில் இருந்து வாக்களிப்பு நிலையங்களுக்காக வாக்குப்பெட்டிகள் அனைத்தும் பலத்த பாதுகாப்புக்கு மத்தியில் கொண்டு செல்லப்பட்டுள்ளதை இப்போது காண முடிகின்றது. மட்டக்களப்பு மாவட்டத்தில் ஆறாயிரத்தி எழுநூற்றி ஐம்பது அரச உத்தியோகத்தர்கள் தேர்தல் கடமைகளுக்காக அமர்த்தப்பட்டுள்ளனர். மாவட்டத்தின் தேர்தல் பாதுகாப்பு பலப்படுத்தப்பட்டுள்ளதுடன் பலத்த பாதுகாப்புக்கு மத்தியில் வாக்குப்பெட்டிகள் வாக்கு வாக்கெடுப்பு நிலையங்களுக்கு தற்போது அனுப்பி வைக்கப்பட்டுள்ளதை அவதானிக்க முடிகின்றது.
ibc tamil செய்திகளுக்காக மட்டக்களப்பு இந்து கல்லூரி மைதானத்திலிருந்து வடிவேல் சக்திவேல்.
நுவரெலியா மாவட்டத்திற்கான வாக்குப்பெட்டிகள் அனைத்தும் நுவரெலியா காமினி சிங்கள வித்தியாலயத்திலிருந்து காவல்துறையினரின் பாதுகாப்புடன் கொண்டு செல்லப்பட்டுள்ளன. நுவரெலியா மாவட்டத்தில் ஐநூற்று முப்பத்தி நான்கு வாக்களிப்பு நிலையங்கள் அமைக்கப்பட்டுள்ளதுடன் ஆறு லட்சத்து ஐயாயிரத்து இருநூற்று தொன்னூற்றி இரண்டு பேர் வாக்களிக்க தகுதி பெற்றுள்ளனர். வாக்களிப்பு நிலையங்களில் அரசு அதிகாரிகள் பத்தாயிரம் பேர் கடமையில் ஈடுபட்டுள்ளதோடு பாதுகாப்புக்காக பாதுகாப்பு அதிகாரிகள் மற்றும் காவல்துறையினர் இரண்டாயிரத்து ஐநூறு பேர் கடமையில் ஈடுபட்டுள்ளனர். பதுளை மாவட்டத்திற்கான வாக்குப்பெட்டிகள் அனைத்தும் பதுளை மத்திய மகா வித்தியாலயம் மற்றும் தர்மதூத்த சிங்கள மகாவித்தியாலயம் ஆகிய பாடசாலையிலிருந்து வாக்குச்சாவடிகளுக்கு காவல்துறையினரின் பாதுகாப்புடன் கொண்டு செல்லப்பட்டுள்ளன. பதுளை மாவட்டத்தில் ஐநூற்று முப்பது வாக்களிப்பு நிலையங்கள் அமைக்கப்பட்டுள்ளதுடன் ஏழு லட்சத்து ஐயாயிரத்து எழுநூற்று எழுபத்தி இரண்டு பேர் வாக்களிக்க தகுதி பெற்றுள்ளனர்.
நாடாளுமன்ற தேர்தலில் வாக்களிப்பதற்காக தமது சொந்த இடங்களுக்கு செல்லும் பொதுமக்களுக்காக இன்றும் விசேட போக்குவரத்து சேவைகள் முன்னெடுக்கப்பட்டுள்ளன.
நாடாளுமன்ற தேர்தலில் வாக்களிப்பதற்காக தமது சொந்த இடங்களுக்கு செல்லும் பயணிகளின் வசதி கருதி தேவையான போக்குவரத்து சேவைகள் முன்னெடுக்கப்பட்டுள்ளதாக இலங்கை போக்குவரத்து சபை தனியார் பேருந்து உரிமையாளர் சங்கம் மற்றும் தொடருந்து திணைக்களம் என்பன அறிவித்துள்ளன. அதற்கமைய பயணிகளின் வசதி கருதி இன்றைய தினம் எண்பது பேருந்துகளை மேலதிகமாக சேவையில் ஈடுபடுத்துவதற்கு நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளதாக இலங்கை போக்குவரத்து சபையின் தலைவர் நமல் ஸ்ரீவர்தன குறிப்பிட்டுள்ளார். அதேபோன்று தேர்தல் நடவடிக்கைகளுக்காக சுமார் ஆயிரம் பேருந்துகள் ஒதுக்கப்பட்டுள்ளதாக அவர் கூறினார். அத்துடன் நாளாந்தம் பயணிக்கும் தொடருந்துகளை விட தேர்தல் காலத்தை கருத்தில் கொண்டு மேலதிக தொடருந்துகள் சேவையில் ஈடுபடுத்தப்பட்டுள்ளதாக தொடருந்து திணைக்களத்தின் பிரதி பொது முகாமையாளர் என் ஜே இந்தி பலோகே தெரிவித்துள்ளார்.
இலங்கையில் நாளை நடைபெறவுள்ள நாடாளுமன்ற தேர்தலில் வாக்குகளை பயன்படுத்துவது தொடர்பாக தேர்தல் ஆணைக்குழுவின் தலைவர் ஆர் எம் ஏ எல் ரத்நாயக்க விளக்கம் அளித்துள்ளார். நாடாளுமன்ற தேர்தலில் வாக்காளர் விரும்பும் கட்சி அல்லது சுயேட்சை குழுவிற்கு முன்னால் இலக்கத்திற்கு பதிலாக புள்ளடியினை இடுமாறும் அவர் அறிவுறுத்தியுள்ளார்.
இலங்கை நாடாளுமன்ற தேர்தலில் இந்த முறை வாக்குச்சீட்டுகள் இரண்டு முறையில் அச்சிடப்பட்டுள்ளதாக தேர்தல் ஆணைக்குழுவின் தலைவர் R M A L Ratnayake தெரிவித்தார். மொன்றாகல, கேகால, பொலனறுவ மாவட்டங்களுக்காக ஒரு நிரல் வாக்குச்சீட்டும் ஏனைய பத்தொன்பது தேர்தல் மாவட்டங்களுக்கு இரண்டு நிரல் வாக்குச்சீட்டும் பயன்படுத்தப்படுவதாகவும் அவர் கூறினார். இதற்கமைய வாக்காளர் ஒரு விருப்பு வாக்கை தெரிவிப்பதற்கு தமக்கு விருப்பமான கட்சி அல்லது சுயேட்சை குழுவின் முன்னால் புள்ளடியிட்டு அதற்கு கீழே காணப்படும் விருப்பு வாக்கை அளிப்பதற்கு வழங்கப்பட்டுள்ள பெட்டியில் விருப்பு வாக்கு ஒன்று எனின் ஒரு புள்ளடி அடையாளம் இட வேண்டும் என அவர் குறிப்பிட்டார். வாக்காளர் இரண்டு விருப்பு வாக்குகளை வழங்க விரும்பினால் தமக்கு விருப்பமான கட்சி அல்லது சுயேட்சை குழுவின் முன்னால் புள்ளடியிட்டு அதன் கீழ் காணப்படும் விருப்பு வாக்களிப்பதற்கு வழங்கப்பட்டுள்ள பெட்டியில் இரண்டு விருப்பு வாக்குகளுக்கு புள்ளடியிடுமாறு அவர் கோரியுள்ளார். ஆக கூடுதலாக வாக்காளர்கள் மூன்று விருப்பு வாக்குகளை பயன்படுத்த முடியும் என்று தெரிவித்த தலைவர் தமக்கு விருப்பமான கட்சி அல்லது சுயேட்சை குழுவின் முன்னால் புள்ளடியிட்டு விருப்பு வாக்கு வழங்கும் பெட்டியில் மூன்று புள்ளடிகள் குறிக்கப்பட வேண்டும் என தெளிவுபடுத்தினார்.
தேசிய மக்கள் சக்தியின் மட்டக்களப்பு மாவட்ட வேட்பாளர் மற்றும் பிரதமருக்கு எதிராக வெளியிடப்பட்ட காணொலி பதிவு தொடர்பில் காத்தான்குடி காவல் நிலைய குற்றப்புலனாய்வு பிரிவில் முறைப்பாடு பதிவு செய்யப்பட்டுள்ளது. இந்த முறைப்பாட்டை நேற்று செவ்வாய்க்கிழமை இரவு வேட்பாளர் எம் பி எம் பிர்தௌஸ் நலீம் செய்துள்ளார்.
தேசிய மக்கள் சக்தியின் மட்டக்களப்பு மாவட்ட வேட்பாளர் எம் பி எம் பிர்தௌஸ் நலீமுக்கு எதிராகவும் பிரதமர் ஹரிணி அமரசூரிய தொடர்பிலும் காத்தான்குடியின் பிரமுகர்கள் சிலர் தொடர்பாகவும் வெளியிடப்பட்ட காணொலி பதிவு தொடர்பில் காத்தான்குடி காவல் நிலைய குற்ற புலனாய்வு பிரிவில் முறைப்பாடு செய்யப்பட்டுள்ளது. குறித்த காணொலி தயாரித்தவர்கள், சமூக வலைத்தளங்களில் பதிவேற்றியவர்கள், அதனை பகிர்ந்தவர்கள் தொடர்பாக ஆதாரங்களுடன் முறைப்பாடு செய்ததை அடுத்து இது தொடர்பான விசாரணைகளை காவல்துறையினர் ஆரம்பித்துள்ளனர். அவதூறான காணொலி தயாரித்து பதிவேற்றியவர்கள் தொடர்பாக சட்டத்தரணிகளூடாக விரைவில் சட்ட நடவடிக்கை எடுக்க உள்ளதாக வேட்பாளர் எம் பி எம் பிர்தௌஸ் நலீம் தெரிவித்துள்ளார்.
இலங்கையில் சமூக ஊடகங்களூடாக தேர்தல் சட்டமீறல்கள் தொடர்பாக நானூற்று தொண்ணூறு முறைப்பாடுகள் கிடைக்கப்பெற்றுள்ளதாக தேர்தல்கள் ஆணைக்குழு அறிவித்துள்ளது. பதினோராம் திகதி மதியம் பன்னிரண்டு மணி முதல் நள்ளிரவு பன்னிரண்டு மணி வரை தேர்தல் சட்டமீறல்கள் தொடர்பாக இந்த முறைப்பாடுகள் கிடைக்கப்பெற்றுள்ளதாக அந்த ஆணைக்குழு கூறியுள்ளது.
இலங்கையில் நாடாளுமன்ற தேர்தல் சட்ட மீறல்கள் தொடர்பாக சமூக ஊடக நிறுவனங்கள் நூற்று எண்பத்தி நான்கு முறைப்பாடுகள் தொடர்பான இணைப்புகளை நீக்கியுள்ளதாக தேர்தல்கள் ஆணைக்குழு அறிவித்துள்ளது. எனினும் எண்பத்தி ஏழு முறைப்பாடுகள் தொடர்பான இணைப்புகள் அல்லது உள்ளடக்கத்தை அகற்ற சமூக ஊடக நிறுவனங்கள் மறுத்துவிட்டதாக சுட்டிக்காட்டப்பட்டுள்ளது. இருநூற்று பத்தொன்பது முறைப்பாடுகள் தொடர்பான உள்ளடக்கத்தை சமூக ஊடக நிறுவனங்கள் இன்னும் மதிப்பாய்வு செய்யவில்லை என்று தேர்தல் ஆணைக்குழு தெரிவித்துள்ளது. வெறுப்பு பேச்சு தொடர்பில் அறுபத்தி ஏழு முறைப்பாடுகளும், பொய்த் தகவல்கள் தொடர்பில் ஐம்பத்தி இரண்டு முறைப்பாடுகளும், இனம் மற்றும் மதத்திற்கு எதிரான அவதூறு அறிக்கைகள் தொடர்பில் நூற்று எழுபத்தி ஒன்பது முறைப்பாடுகளும், தேர்தல் பரப்புரைக்காக சிறுவர்களை பயன்படுத்தியமை தொடர்பாக முப்பத்தி ஒன்பது முறைப்பாடுகளும், தவறான தகவல் தொடர்பான உள்ளடக்கம் குறித்து இருபத்தி ஒன்பது மற்றும் தேர்தல் சட்ட விதிமுறைகளை மீறிய இணைப்புகளுக்காக நூற்றி இருபத்தி நான்கு முறைப்பாடுகளும் என பதிவு செய்யப்பட்டுள்ளதாக தேர்தல் ஆணைக்குழு தெரிவித்துள்ளது.
ஸ்ரீலங்காவின் முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர்கள், மாகாண சபைகள் மற்றும் அரசியல் கட்சி தலைவர்கள், அரசியல் அமைப்புகள் மற்றும் அரசு நிர்வாகிகள் ஆகியோரின் தற்பாதுகாப்புக்காக வழங்கப்பட்ட துப்பாக்கிகள் மற்றும் வெடிபொருட்களை டிசம்பர் மாதம் முப்பதாம் திகதிக்குள் ஒப்படைக்குமாறு பாதுகாப்பு அமைச்சு அறிவுறுத்தியுள்ளது. குறித்த காலப்பகுதிக்குள் துப்பாக்கிகள் மற்றும் வெடிபொருட்களை அருகிலுள்ள காவல் நிலையத்தில் ஒப்படைக்குமாறு பாதுகாப்பு அமைச்சு வலியுறுத்தியுள்ளது.
இலங்கையில் கடந்த காலத்தில் முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர்கள், மாகாண சபை உறுப்பினர்கள், பல்வேறு அரசியல் கட்சி தலைவர்கள், அரசியல் அமைப்புகள் மற்றும் அரச நிர்வாக சேவையில் உயர் பதவி வகித்த அதிகாரிகளுக்கு பல்வேறு காலகட்டங்களில் தற்பாதுகாப்பிற்காக ஸ்ரீலங்கா காவல்துறை மற்றும் இராணுவத்தினரால் கைத்துப்பாக்கிகள் மற்றும் ரவை துப்பாக்கிகள் வழங்கப்பட்டதாக பாதுகாப்பு அமைச்சு தெரிவித்துள்ளது. இவ்வாறு வழங்கப்பட்ட துப்பாக்கிகளை டிசம்பர் மாதம் முப்பதாம் தேதிக்குள் ஒப்படைக்குமாறு பாதுகாப்பு அமைச்சு அறிவித்துள்ளது.
துப்பாக்கிகளை பெற்ற நபர்களின் பெயர் பட்டியல் காவல்துறையினரிடம் உள்ள நிலையில் குறித்த பட்டியலில் உள்ள நபர்களை விசாரணை செய்து ஆயுதங்களை பெற்றுக் கொள்ளுமாறும் அனைத்து காவல் நிலைய பொறுப்பதிகாரிகளுக்கும் அறிவுறுத்தப்பட்டுள்ளது. எனவே சட்டம் மற்றும் ஒழுங்கை பாதுகாக்கும் வகையில் காவல்துறையினரால் மேற்கொள்ளப்படும் விசாரணைகளுக்கு ஆதரவு வழங்குமாறும் ஏற்கனவே துப்பாக்கிகளை அரசாங்கத்திடம் ஒப்படைத்திருந்தால் அதனை உறுதிப்படுத்துவதற்கான ஆவணங்களை காவல்துறை அதிகாரிகளுக்கு வழங்கி உதவுமாறும் பாதுகாப்பு அமைச்சு கேட்டுக் கொண்டுள்ளது.
இலங்கைக்கு போதைப்பொருள் கடத்த முயன்ற குற்றச்சாட்டில் சியராலியோன் நாட்டு பிரஜையொருவர் ஸ்ரீலங்கா காவல் மன்னிக்கவும் ஸ்ரீலங்கா போதைப்பொருள் தடுப்பு பிரிவு அதிகாரிகளால் கைது செய்யப்பட்டுள்ளார். கட்டுநாயக்க விமான நிலைய அதிகாரிகளால் மேற்கொள்ளப்பட்ட சோதனையின் போது குறித்த நபரின் உடலில் போதைப்பொருள் மறைத்து வைக்கப்பட்டிருந்தமை உறுதிப்படுத்தப்பட்டதைத் தொடர்ந்து அவர் கைது செய்யப்பட்டுள்ளார்.
சியரா லியோன் நாட்டைச் சேர்ந்த முப்பத்தி இரண்டு வயதான பிரஜையொருவரை துருக்கி விமானமூடாக ஸ்ரீலங்காவின் கட்டுநாயக்க விமான நிலையத்தை சென்றடைந்துள்ளார். குறித்த நபரை கட்டுநாயக்க விமான நிலைய அதிகாரிகள் சோதனைக்குட்படுத்திய போது அவரின் உடலின் உள் போதைப் பொருள் மறைத்து வைக்கப்பட்டிருந்தமை உறுதிப்படுத்தப்பட்டது. இதனைத் தொடர்ந்து குறித்த நபர் நீர்கொழும்பு வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டு அவர் வயிற்றினுள் மறைத்து வைத்திருந்த போதைப் பொருள் வைத்தியரின் உதவியுடன் மீட்கப்பட்டுள்ளது. மீட்கப்பட்ட போதைப் பொருட்களின் பெறுமதி சுமார் பதிமூன்று மில்லியன் ரூபாய் என தெரிவித்துள்ள ஸ்ரீலங்கா போதைப்பொருள் ஒழிப்பு காவல் பிரிவினர் குறித்த சந்தேக நபரிடம் மேலதிக விசாரணைகளை ஆரம்பித்துள்ளதாகவும் தெரிவித்துள்ளனர்.
செய்திகளின் நிறைவாக மீண்டும் தலைப்புச் செய்திகள்.
ஸ்ரீலங்கா நாடாளுமன்ற தேர்தலுக்கான ஏற்பாடுகள் நிறைவு. பதிமூவாயிரத்து முன்னூற்று பதினான்கு வாக்களிப்பு நிலையங்கள் தயார் நிலையில். ஸ்ரீலங்காவின் அரசியல் தலைவர்களுக்கு வழங்கப்பட்ட துப்பாக்கிகளை மீள கையளிக்க காலக்கெடு. சட்டத்தை மீறுபவர்களுக்கு எதிராக விசாரணை. தேசிய மக்கள் சக்தியின் வேட்பாளர்களுக்கு எதிராக அவதூறு காணொளி. விசாரணைகளை தீவிரப்படுத்திய காவல்துறை. தெலுங்கு பேசும் மக்களை சர்ச்சைக்குரிய வகையில் பேசிய நடிகை கஸ்தூரி கைது செய்வதற்கு இரண்டு தனிப்படைகள். டொனால்ட் ட்ரம்ப் நிர்வாகத்தில் இடம் பிடிக்க உள்ள எலான் மஸ்க் திறன் திணைக்களத்தின் தலைவராக தெரிவு.
இத்துடன் ibc tamil தொலைக்காட்சியின் பிரதான செய்திகள் நிறைவு பெற்றன. உடனுக்குடன் செய்திகளை அறிந்து கொள்ள ibc tamil டாட் காம் என்ற எமது இணையதளத்தை பார்வையிடுங்கள். வணக்கம்.